வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய அட்டை, சுத்தாத பழைய கிரைண்டர், பழைய மிக்சி, பழைய ஃபேன், மேலும் உங்கள் வீட்டில் உபயோகமில்லாமல் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க. மேலும் எங்களிடம் புதிய வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்களை கொடுத்து புதிய வீட்டு உபயோக அலுமினிய பொருட்களாக வாங்கிக் கொள்ளலாம். அல்லது பழைய பொருட்களுக்கு பணம் வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கம்மா வாங்க. வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் அனைத்தும் குறைந்த விலையில் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்கள் வாங்கும் வாகனம், புதிய அலுமினிய பாத்திரம் விற்பனை வாகனம் சற்று நேரத்தில் புறப்பட போகிறது. சீக்கிரம் வாங்க. வாங்கம்மா வாங்க. எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய அட்டை, சுத்தாத பழைய கிரைண்டர், பழைய மிக்சி, பழைய ஃபேன், மேலும் உங்கள் வீட்டில் உபயோகமில்லாமல் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க. மேலும் எங்களிடம் புதிய வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்களை கொடுத்து புதிய வீட்டு உபயோக அலுமினிய பொருட்களாக வாங்கிக் கொள்ளலாம். அல்லது பழைய பொருட்களுக்கு பணம் வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கம்மா வாங்க. வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் அனைத்தும் குறைந்த விலையில் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்கள் வாங்கும் வாகனம், புதிய அலுமினிய பாத்திரம் விற்பனை வாகனம் சற்று நேரத்தில் புறப்பட போகிறது. சீக்கிரம் வாங்க. வாங்கம்மா வாங்க. எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய அட்டை, சுத்தாத பழைய கிரைண்டர், பழைய மிக்சி, பழைய ஃபேன், மேலும் உங்கள் வீட்டில் உபயோகமில்லாமல் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க. மேலும் எங்களிடம் புதிய வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்களை கொடுத்து புதிய வீட்டு உபயோக அலுமினிய பொருட்களாக வாங்கிக் கொள்ளலாம். அல்லது பழைய பொருட்களுக்கு பணம் வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கம்மா வாங்க. வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் அனைத்தும் குறைந்த விலையில் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்கள் வாங்கும் வாகனம், புதிய அலுமினிய பாத்திரம் விற்பனை வாகனம் சற்று நேரத்தில் புறப்பட போகிறது. சீக்கிரம் வாங்க. வாங்கம்மா வாங்க. எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய அட்டை, சுத்தாத பழைய கிரைண்டர், பழைய மிக்சி, பழைய ஃபேன், மேலும் உங்கள் வீட்டில் உபயோகமில்லாமல் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க. மேலும் எங்களிடம் புதிய வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்களை கொடுத்து புதிய வீட்டு உபயோக அலுமினிய பொருட்களாக வாங்கிக் கொள்ளலாம். அல்லது பழைய பொருட்களுக்கு பணம் வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கம்மா வாங்க. வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் அனைத்தும் குறைந்த விலையில் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்கள் வாங்கும் வாகனம், புதிய அலுமினிய பாத்திரம் விற்பனை வாகனம் சற்று நேரத்தில் புறப்பட போகிறது. சீக்கிரம் வாங்க. வாங்கம்மா வாங்க. எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய அட்டை, சுத்தாத பழைய கிரைண்டர், பழைய மிக்சி, பழைய ஃபேன், மேலும் உங்கள் வீட்டில் உபயோகமில்லாமல் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க. மேலும் எங்களிடம் புதிய வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்களை கொடுத்து புதிய வீட்டு உபயோக அலுமினிய பொருட்களாக வாங்கிக் கொள்ளலாம். அல்லது பழைய பொருட்களுக்கு பணம் வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கம்மா வாங்க. வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் அனைத்தும் குறைந்த விலையில் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்கள் வாங்கும் வாகனம், புதிய அலுமினிய பாத்திரம் விற்பனை வாகனம் சற்று நேரத்தில் புறப்பட போகிறது. சீக்கிரம் வாங்க. வாங்கம்மா வாங்க. எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் பயன்படாமல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய நோட்டு புத்தகங்கள், பழைய அட்டை, சுத்தாத பழைய கிரைண்டர், பழைய மிக்சி, பழைய ஃபேன், மேலும் உங்கள் வீட்டில் உபயோகமில்லாமல் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க. மேலும் எங்களிடம் புதிய வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் விற்பனை செய்கிறோம். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்களை கொடுத்து புதிய வீட்டு உபயோக அலுமினிய பொருட்களாக வாங்கிக் கொள்ளலாம். அல்லது பழைய பொருட்களுக்கு பணம் வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கம்மா வாங்க. வீட்டு உபயோக அலுமினிய பாத்திரங்கள் அனைத்தும் குறைந்த விலையில் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்கள் வாங்கும் வாகனம், புதிய அலுமினிய பாத்திரம் விற்பனை வாகனம் சற்று நேரத்தில் புறப்பட போகிறது. சீக்கிரம் வாங்க.